Hi friends, welcome back to our channel. Friends, நம்ம சேனலில் இப்போ நம்ம பார்க்க போகிறது பன்னீர் கிரேவி வந்து எப்படி செய்யலாம்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் subscribe பண்ணுங்கள். பன்னீர் கிரேவிக்கு வந்து பெரிய வெங்காயம் ரெண்டு வந்து பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். தக்காளியும் ரெண்டு தக்காளி எடுத்துருக்கிறேன், அதையும் வந்து நல்லா பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இஞ்சி பூண்டு அப்புறம் வந்து ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். பன்னீர் வந்து நான் வந்து வீட்டிலே செஞ்ச பன்னீர் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கடாயில் ஆயில் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சதும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து லேசாக வதங்கினதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி ஆட் பண்ணி அதுவும் லைட்டாக சேர்த்து வதக்கிட்டு அது கூட நம்ம வந்து இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் எவ்வளவும் சேர்த்து நல்லா நம்ம வந்து வதக்கிடலாம். இதை வந்து நம்ம வந்து வதக்கி நம்ம வந்து அரைக்க போகிறோம். அதனால தான் பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். கிரேவிக்கு வந்து தேவையான அளவு உப்பும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கினதும் நம்ம வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. காரத்துக்கு வந்து பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. கலருக்காக நான் வந்து காஷ்மீரி மிளகாய்த்தூளும் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கிறேன். இதெல்லாம் சேர்த்து மசாலா வந்து நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம வந்து ஆற வச்சு அதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம்.
நெக்ஸ்ட் வந்து நம்ம எடுத்து வச்சுருக்கிற பன்னீரை வந்து சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து அது கூட நம்ம வந்து மிளகாய்த்தூள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க, மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு இவ்வளவும் சேர்த்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா விரவி எடுத்து வச்சுட்டு டென் மினிட்ஸ் ஊறினதும் நம்ம வந்து இதை வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கிடலாம். பன்னீர் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துட்டு அதே மீதி உள்ள ஆயிலில் நம்ம வந்து பிரியாணி இலை, கொஞ்சமாக பட்டை, ஒரு கிராம்பு இவ்வளவும் ஆட் பண்ணிக்கோங்க. அது ஃப்ரை ஆனதும் நம்ம வந்து குடமிளகா வந்து ஒரு குடமிளகா கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை ஆட் பண்ணிவிட்டு குடமிளகா லேசாக வதக்கிட்டு பச்சை பட்டாணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லாட்டி வந்து அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நான் வந்து கொஞ்சமாக பச்சை பட்டாணி ஆட் பண்ணியிருக்கிறேன். அதை ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு பட்டாணி வந்து கொஞ்சம் வேகட்டும். பட்டாணி வந்து நல்லா வெந்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கோம் அந்த மசாலாவை வந்து நம்ம வந்து இதுக்குள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவு உப்பு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பட்டாணி எல்லாம் வெந்ததும் நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற அந்த மசாலாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதனால் மிக்சி ஜார் எல்லாத்தையுமே நம்ம வந்து வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அந்த தண்ணி எல்லாத்தையும் உள்ள ஆட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அதுக்கேற்றாப்புல நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு கொதி வந்ததும் நம்ம வந்து அது கூட அந்த நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற அந்த பன்னீரையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா சிம்மில் வச்சு கொதிக்க வைங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு தக்காளி எல்லாமே நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. அதனால் நம்ம ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வச்சா போதும். நல்லா கொதித்ததும் லாஸ்ட்டாக வந்து நம்ம வந்து கசூரி மேத்தி வந்து நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சப்பாத்தி பூரிக்கு வந்து இதை சைடிஷாக நம்ம சாப்பிட்லாம், டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இந்த ரெசிப்பியை ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு வந்து பன்னீர் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு புது ரெசிபியோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Bye friends.